பழனிபாபா சிறைக்கு போயிருக்காரு, நம்மளும் சிறைக்கு போகணும். எதுக்கு சிறைக்கிறதுக்கு போறியா? சிறைக்கு எதுக்கு போற? அவர் என்னத்தை பண்ணிட்டு போயிருக்காரு, நீ என்னத்தை பண்ணிட்டு போயிருக்க, அதை பார்க்க.
மரணம் எனக்கு மயிருக்கு சமமான மரணம் எனக்கு. Death is not an end to a Muslim, it is a next beginning. அடுத்த ஒரு ஆரம்பம். நான் மரணத்தை நோக்கி நடந்து கொண்டிருக்கின்றவன், எனக்கு கவலை இல்லை. பார்க்காத சட்டமா MABL படிச்ச 126 வாட்டி ஒரு வாட்டி ஜெயிச்சிருக்கியா? என்னை உள்ள போட்ட கலெக்டருக்கு வேலை போச்சு.
அப்ப தவறாக விளங்கி கொண்டு துரும்பு விழும்போது ஒருவன் எழவில்லை என்றால் தூண் விழும்போது ஒருவனால் எழ முடியாது, முடியாது, முடியாது அப்படின்னு பழனிபாபா சொல்லுவார், பேசுவார் மேடையில். இவங்க என்ன நினைச்சுக்கிறாங்க, அப்ப தூண் மேல விழுகிறதுக்கு முன்னாடி நம்ம எந்திரிச்சு தூணை போட்டு தள்ளிடணும். தூண் திரும்பினா உதாரணத்துக்கு சொல்றது. அப்ப சின்ன பிரச்சனை வரும்போது நீ வந்து எழுந்திரிச்சு போராடல அப்படின்னா பெரிய பிரச்சனைகள் உன் தலைமையில விழும்போது உன்னால எந்திரிக்க முடியாது, குரல் கொடுக்க முடியாது. அப்படிதானே இதுக்கு புரிஞ்சுக்கிடுவாங்க. இவங்க எப்படி புரிஞ்சுக்கிறதுனா, தூண்னா தூண் வந்து தலையில விழுக போகுது, அப்ப நம்ம என்ன செய்யணும், தூண் விழும்போது தூங்கக்கூடாது, எந்திரிச்சு நின்று தூணை அடிச்சு உடைக்கணும் என்று சொல்லி செட்டிய வீட்டுல நம்ம காரைக்குடி தேவட்ட பக்கத்துல உள்ள பெரிய பெரிய தூண்களா இருக்கும்ல, அங்கேயே ஒருத்தர் தூணை பூரா உடைக்கிறான் செட்டிய வீட்டுல. ஏன்னா பழனிபாபா தூணை பத்தி பேசிட்டாரு. என்னன்னா கோர்ட்டு கூட்டிட்டு வருவாங்கல்ல, உடனே பாஷா பாரு பாஷா பாருன்னு ஆஷிக் வந்து ஆஷிக் பாஷா, மாணிக் பாஷா மாதிரி ஆஷிக் பாஷா. இவங்க பண்ற அட்டாத்த அநியாயம்.
அன்புடையோருக்கு அழகிய வாய்ப்பு, வட்டியிலிருந்து விடுதலை. பழைய நகைகளை அன்றைய மார்க்கெட் விலைக்கு வீடு தேடி வந்து வாங்க, புதிய நகைகளை குறைந்த விலையில் தரமாக அன்றைய விலைக்கே வாங்கிட, அடகு நகைகளை மீட்க விற்க 916 ஹால்மார்க் தங்க நகைகளை செய்ய உடனே தொடர்புக்கு ஃபாத்திமா 9677777783 மற்றும் எண் 9361010808. டோர் டெலிவரி இலவசம். நீங்கள் கட்டாயம் சலுகைகளை பெற Peace TV and Aram TV T மன்ஸ் fame என்ற மூன்று பேர்கள் ஏதாவது ஒன்றை குறிப்பிடுங்கள். கட்டாயம் உங்களுக்கு சலுகைகள் கிடைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, 29/9/2024 ஆசிக்குடைய தம்பி irfan கொல்லப்பட்ட அந்த நாள். irfan கொல்லப்பட்ட அந்த தினத்துல என்ன பண்றாங்க அப்படின்னா, இன்ஸ்டாகிராம்லையும் சரி, நீங்க முகநூல்லையும் சரி, எதுல நீங்க பார்த்தாலும் சரி, அந்த ஒரு சின்ன அந்த திண்டுக்கல் மாவட்டத்துல நடந்த ஒரு கொலை, படுகொலை. அதுக்கு இவர் வந்து சமூக போராளி, கொஞ்ச நாள்ல சகிதாக்கிடுவாங்க போல, சமூக போராளி, இன்னாலில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், இன்னும் அது போடலாம், அதை பத்தி பிரச்சனை இல்லை. ஆனா சமூக போராளி அப்படின்னு போட்டு மாவீரன் அப்படின்னு போடுறாங்க. அதே மாதிரி நாங்க விடமாட்டோம், இவரை கொன்றவனை நாங்க விடமாட்டோம், அந்த கருத்து போட அந்த வாசகத்தை சொல்லி வீடியோ போடுறாங்க. காவல்துறை பார்த்து கொண்டிருக்கிறது. போன மாசத்துல மட்டுமே இது ஒரு 3வது கொலை அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அந்த அளவிற்கு அங்க கொலை சம்பவங்கள் அரங்கேறி கொண்டிருக்கிறது. அது யாராக இருந்தாலும் எந்த சமூகமாக இருந்தாலும் இது போன்று கொலை செய்வது என்பது, ஏன்னா கவர்மெண்ட் இருக்கும்போது அரசாங்கம் தான் மரண தண்டனை கொடுக்கணும். அரசாங்கம் செய்யக்கூடிய வேலையை இவர்கள் செய்வது என்பது மிகப்பெரிய தவறு. இதை இரும்பு கரம் கொண்டு நீங்க பிடிக்கல அப்படின்னா அவர்கள் இது இந்த கொலை வந்து தொடர் கொலையாக மாறிக்கொண்டே இருக்கும் அப்படிங்கிறத தகவலாக காவல்துறைக்கும் உளவுத்துறைக்கும் சொல்லிக்கிறோம். அது யாரா இருந்தாலும் சரி, ரெண்டாவது என்ன அப்படின்னா, இவர் முதல்ல யாரு? இர்ஃபானுங்கிற அந்த பையன் வந்து யாரு? irfan யாருன்னா ஆசிக்குடைய தம்பி தான் irfan, நெருங்கிய நண்பர் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நபர். ஜாமீன்ல வெளியில வர்றாரு. ஏன் அவருக்கு ஏன் ஜாமீன் கொடுக்குறாங்க? இவரை கொலை செய்வதற்கான பின்னணி என்ன அப்படிங்கிறதை நம்ம பார்க்கணும். திருமணமாகி சிறிது காலங்கள் தான் ஆகுது. இவரை மாதிரி ஒரு 3 பேர் லிஸ்ட்ல 3 பேரை கொண்டிருக்கிறாங்க. இவர் மூணாவது ஆள் யார் அப்படின்னா பட்டறை சரவணன் என்று சொல்லக்கூடிய, ஒரு ரவுடி திண்டுக்கல்ல இர்ஃபானுடைய அண்ணனை தவறாக சித்தரிச்சு ஒரு வீடியோ வைரல் ஆகுது. அதை போட்டோன்னா அவனுக்குள்ள அந்த நேம் டேமேஜ் ஆகுது. டேமேஜ் ஆனவுடனே இவங்க ஒரு டீமா இருக்கிறாங்க. இவங்க என்ன பண்றாங்கன்னாக்கா பட்டறை சரவணனை இதே மாதிரி தலையை வெட்டி கொண்டு வீடியோ போட்டோலாம் போட முடியாது. ஏன்னா சேனலுக்குன்னு ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கு. யூடியூப் வந்து அதை வந்து தடை பண்ணிடுவாங்க. ஆகையால அப்ப இப்படி இருக்கும்போது அவன் ஒரு தனி பிரச்சனைக்காக, சமூகத்திற்காக அல்ல, தனி பிரச்சனைக்காக இவன் அவனை கொல்றான். அவங்க டீம் என்ன பண்ணுது, இவங்களை கொல்லுது. இவங்க 3 பேரும் கொன்றுது. இவன் ஜாமீன்ல வெளியே வந்திருக்கிறான். இன்னும் வந்து ஆசிக்கு உள்ளதான் இருக்கிறான். அப்படி இருக்கும்போது இவர்கள் வந்து இப்படி மாத்தி மாத்தி ஒரு ஈகோ கொலை பண்ணி கொண்டு இப்படி இருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாக்க இதற்கும் இஸ்லாத்திற்கும் என்ன சம்பந்தம்? இவர்கள் இஸ்லாத்தை அறியாத மடையர்கள், மார்க்கம் அறியாத மடையர்கள். என்னன்னே இவங்களுக்கு சரியா தெரியாது. ஏதோ ஒரு போராட்ட ஆர்ப்பாட்டங்கள் வந்து நின்றுருப்பாங்க, ஒரு அமைப்புல இருந்திருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நீங்க வந்து அதற்காக போராடி உயிர் நீத்தா நீங்க போடலாம் உடனே. ஏன்னாக்க ஏன் இவங்க இப்படி செய்யறாங்க அப்படின்னா, பழனி பாபா பேசியதை தவறாக புரிந்து கொண்டு, பழனி பாபா என்ன ஏன்னா பழனி பாபாவுடைய பேச்சு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். பழனி பாபா ஏதாவது கொலை பண்ணியிருக்கிறாரா? சிறைக்கு போயிருக்கிறார். கொலை பண்ணியிருக்கிறாரா? கிடையாது. கொலை பண்ணியதற்காக சிறைக்கு போயிருக்கிறாரா? கிடையாது. யாரையாவது அடித்திருக்கிறாரா? கிடையாது. எங்கேயாவது குண்டு வச்சிருக்கிறாரா? கிடையாது. ஏன்னா அவருக்கு தெரியும் இஸ்லாத்தில் இது ஹராம். ஒரு மனிதரை கொன்றால் ஒட்டுமொத்த சமூகத்தையும் கொன்றதற்கு சமம். ஒரு மனிதரை வாழ வைத்தால் ஒட்டுமொத்த சமூகத்தையும் வாழ வைத்ததற்கு சமம். அப்படி இருக்கும்போது பழனி பாபா வாழ வச்சுதான் பழக்கமே தவிர யாரையும் அப்படி செஞ்சதில்லை. இந்த நாட்டுடைய சட்டமும் தெரியும், அப்படி செய்யவும் கூடாது. சும்மா மேடைகள்ல மிரட்டுவாரு. என்ன இதை வந்து இவங்க வந்து என்ன செய்யறாங்கன்னாக்கா தவறாக விளங்கி கொண்டு பழனி பாபாவுடைய வெறியர்கள் ரசிகர்கள் என்று மாறி மாவீரர் திண்டுக்கல் திணறும் சும்மா விடமாட்டோம் என்று சொல்லி நீங்க வந்து இன்ஸ்டாகிராம் பேஜ்ல எல்லாம் போட்டிருப்பாங்க.
சொல்லி அவருடைய
ஏன்னா இன்ஸ்டாகிராம் பேஜ்ல லைக் பண்றவன் ஷேர் பண்றவன் அங்க வந்து நின்றுவானா? களத்துல ஜெயிலுக்கு போகும்போது நின்றுவானா? கிடையாது. அப்ப இவங்க என்ன செய்யறாங்க, பழனி பாபா அவருடைய பேச்சை தவறாக புரிந்து கொண்டு, உதாரணத்துக்கு பழனி பாபாவை பொறுத்த வரைக்கும் 238 வழக்குகள், 136 கைதுகள், 124 சிறைவாசம், இப்படி இவர் வந்து அனுபவிச்சிருக்கிறார்ல. இவங்க இதெல்லாம் பாக்குறாங்க, பழனி பாபா சிறைக்கு போயிருக்காரு, நம்மளும் சிறைக்கு போகணும். எதுக்கு சிறைக்கிறதுக்கு போறியா? சிறைக்கு எதுக்கு போற? அவர் என்னத்தை பண்ணிட்டு போயிருக்காரு, நீ என்னத்தை பண்ணிட்டு போயிருக்க, அதை பார்க்கணுமா இல்லையா? தவறா விளங்கிக்கிற கூடாதா இல்லையா? அவர் சமூகத்திற்காக போராடி அவர் வந்து சத்தியத்திற்காக போராடி மார்க்கத்தை எந்த நேரத்திலும் எந்த நிமிடத்திலும் விட்டு கொடுக்காம பல மேடைகளில் முழங்கி பல புத்தகங்களை படித்தவர், எழுதியவர், மொழிபெயர்ப்பு செய்தவர், பல லாங்குவேஜை கத்திருக்கிறாரு, பல நாடுகளுக்கு போயிருக்கிறாரு. அவரை பத்தி சொல்ல போனா பெரிய ஸ்டோரி. அவர் வந்து சமூகத்திற்காக தனியா தன்னை அர்ப்பணிச்சு 2 மணி நேரம் 3 மணி நேரம் தான் ஒரு நாளைக்கே தூங்குவாரு. அந்த அளவிற்கு அவர் சமூகத்துக்காக அர்ப்பணிச்சு போராடி போயிருக்கிறாரு ஜெயிலுக்கு. அப்ப இவங்க என்ன தப்பா விளங்கிக்கிறது? நம்மளும் சிறைவாசம், ஏறுனா ரயிலு இறங்குனா ஜெயிலு, அப்ப நம்மளும் என்ன பண்ணணும்னா சிறைக்கு போகணும். பழனி பாபா மாதிரி கொலை பண்ணிட்டா இப்படியா போக சொல்லியிருக்கிறாரு. இதுதான் சமூக போராளி. பழனி பாபா செஞ்சது சமூகத்துக்காக போராடி போனாரு. நீ எதுக்காக போராடி போன? நீ வந்து உன்னுடைய சொந்த பிரச்சனைக்காக நீ கத்தியை கையில் எடுக்கலாமா? அவர் புத்தியை கையில் எடுக்க சொன்னாரு. மேடைகள்ல சும்மா கத்தியை காட்டுவாரு. அவர் உள்ள போயிட்டு அவர் எப்படி வெளியே வர்றதுன்னு அவருக்கு தெரியும். இவங்க என்ன பண்றதுன்னா பாஷா படத்தை அவன் அங்கிட்டு அந்த பட்டர சரவணன் அப்படிங்கிற டீம் வந்து என்ன பண்ணுதுன்னா, பாஷா ரவுடியா இருந்து வந்தார்ல அந்த சாங்கை போட்டுக்கிட்டு அப்படி நடந்து வர்ற மாதிரி காட்டுறது. இவங்க போலீஸ் பட்டாளங்களோட இவங்க என்னன்னா கோர்ட்டு கூட்டிட்டு வருவாங்கல்ல, உடனே பாஷா பாரு பாஷா பாருன்னு ஆஷிக் வந்து ஆஷிக் பாஷா, மாணிக் பாஷா மாதிரி ஆஷிக் பாஷா. இவங்க பண்ற அடாத்த அநியாயம். இப்படியான சமுதாயம் உருவாக கூடாது. இப்படியா பழனி பாபா சமுதாயத்தையும் இளைஞர்களையும் உருவாக்க நினைத்தார். இது போன்றவைகளை ஒழிக்க நினைத்தார். சும்மா மிரட்டுவாரு. ஆனா அவர் வந்து என்ன செய்வார்னாக்கா, அந்த எச்சரிக்கிறதுக்காக, எதிரிகளை எச்சரிப்பதற்காக, கண்டிப்பதற்காக அவர் பேசக்கூடிய பேச்சு இவர்கள் தவறாக விளங்கி, உதாரணத்துக்கு ஒரு ஆசிரியர் சொல்றாரு, நாளைக்கு பாடம் படிச்சுட்டு வரல கொன்னுடுவேன் கொன்னு, ஒழுங்கா புத்தகத்தை எடுத்து வச்சு படிக்கணும். உடனே எப்படி விளங்கிக்கிறான் ஒருத்தன், கொன்னு விடுவேன், அப்ப கொலை பண்ணணும், கொன்னுடுனா கண்டிக்கிறதுக்கு சொல்றதா. அப்ப இதை கூட விளங்காம தெரியாம பழனி பாபானுடைய பேச்சுக்களை தவறாக இவர்கள் விளங்கி கொண்டு இவர்கள் செய்ததனுடைய விளைவு என்ன பண்றாங்க அப்படின்னா, அப்படி மாலையை போட்டுக்கிட்டு இன்ஸ்டாகிராம் அப்படி நடந்துகிட்டு வந்துகிட்டு ஒரு 4 பேர் இங்கிட்டு 4 பேர், இவங்க என்னன்னா ஒரு பெருமைக்காக, ஏன்னா மார்க்க அறிவற்ற மடையர்கள் தான் அப்படி செய்வாங்க. அப்ப பழனி பாபா மாதிரி வரணும்னா இப்படியா வரணும், இப்படியா உருவாக்க சொன்னாரு. ஆகையால இது போன்ற இளைஞர்கள் நாளைக்கு வந்து இவங்களுக்கு சமாதி கட்டி தர்கா கட்டி இந்த பையனை வந்து பெரிய அளவுக்கு கூட கொண்டு வந்துருவாங்க. இவ்வளவு இருக்கு அருமையான இளைஞர் பட்டாளம் திண்டுக்கல்ல இருக்குது. அதை சரியான முறையில பயன்படுத்தாத இந்த ஆசிக்குங்கிறவன் தம்பி இப்படி உருவாகி, இப்ப ஆசிக்குங்கிறவன் உள்ள இருக்கிறான், தம்பி வெளியே இருக்கிறான், ஜாமீன்ல வந்திருக்கிறான், போட்டு தள்ளிட்டாங்க. இவனுக்கு முன்னாடி ஒருத்தனை போட்டு தள்ளிட்டாங்க. இவங்க டீம் அவங்கள போட்டு தள்ளணும்னு நினைக்கிறாங்க. பட்டர சரவணன் ரவுடியை போட்டு தள்ளி பெரிய ஃபேமஸ் ஆகி அதுக்காக சமுதாயத்துக்கு இதே சமுதாயத்துக்கு சிறைக்கு போறதா? எந்த அளவிற்கு விளங்காமல் இருக்கிறார்கள் என்பதை நான் பார்த்துக் கொள்ள வேண்டும். இன்னைக்கு பாரு, உன்னுடைய குழந்தை தெருவுல, உன் மனைவி தெருவுல, இதுக்கெல்லாம் யார் யா சோறு போடுவா? இதுக்கெல்லாம் யார் பாதுகாப்பா? நீ இந்த மாதிரி பண்ணிட்டு உள்ள போயிட்ட, அதுக்கப்புறம் வெளியே வந்து ஒன்னும் இந்த மாதிரி பண்ணிட்டாங்களே, என்ன செய்யறது? இப்படியான இளைஞர்கள் உருவாகக்கூடாது. சரியான முறையில் இஸ்லாத்தை கடைபிடிக்கக்கூடிய, இஸ்லாத்தை எடுத்து சொல்லக்கூடிய ஒழுக்கமுள்ள ரவுடியற்ற இளைஞர்களாக, போதையற்ற இளைஞர்களாக, பெருமையற்ற இளைஞர்களாக, மறுமைக்காக வாழக்கூடிய இளைஞர்களாக உருவாக வேண்டுமே தவிர இப்படியான இளைஞர்களை பழனிபாபா அவர்கள் உருவாக்க வேண்டும் என்று நினைக்கவில்லை. அதை முதலில் தெரிந்து கொள்ளுங்கள். சில இளைஞர்களை நம்ம இன்ஸ்டாகிராம், இவர் மட்டும் இல்ல, இன்னும் நிறைய பேரை பாருங்க. இவரை வந்து என்ன செஞ்சிட்டாங்கன்னா, இவரை கண்டிச்சிருக்கிறார். தடா ரஹீம் அவர்கள் கண்டித்திருக்கிறார். அவருடைய கட்சியில இவரெல்லாம் சேர்க்காதீங்க, இந்த மாதிரி ஆட்கள்லாம் எதுக்கு சேர்க்கிறீங்க என்று சொல்லி இருக்கிறார். அப்ப தவறாக விளங்கி கொண்டு துரும்பு விழும்போது ஒருவன் எழவில்லை என்றால் தூண் விழும்போது ஒருவனால் எழ முடியாது, முடியாது, முடியாது அப்படின்னு பழனிபாபா சொல்லுவார், பேசுவார் மேடையில். இவங்க என்ன நினைச்சுக்கிறாங்க, அப்ப தூண் மேல விழுகிறதுக்கு முன்னாடி நம்ம எந்திரிச்சு தூணை போட்டு தள்ளிடணும். தூண் திரும்பினா உதாரணத்துக்கு சொல்றது. அப்ப சின்ன பிரச்சனை வரும்போது நீ வந்து எழுந்திரிச்சு போராடல அப்படின்னா பெரிய பிரச்சனைகள் உன் தலைமையில விழும்போது உன்னால எந்திரிக்க முடியாது, குரல் கொடுக்க முடியாது. அப்படிதானே இதுக்கு புரிஞ்சுக்கிடுவாங்க. இவங்க எப்படி புரிஞ்சுக்கிறதுனா, தூண்னா தூண் வந்து தலையில விழுக போகுது, அப்ப நம்ம என்ன செய்யணும், தூண் விழும்போது தூங்கக்கூடாது, எந்திரிச்சு நின்று தூணை அடிச்சு உடைக்கணும் என்று சொல்லி செட்டிய வீட்டுல நம்ம காரைக்குடி தேவட்ட பக்கத்துல உள்ள பெரிய பெரிய தூண்களா இருக்கும்ல, அங்கேயே ஒருத்தர் தூணை பூரா உடைக்கிறான் செட்டிய வீட்டுல. ஏன்னா பழனிபாபா தூணை பத்தி பேசிட்டாரு என்று சொல்லி செஞ்சா எப்படி வந்து ஒரு அறிவற்ற ஒரு சமூகமா இருக்குமோ, இந்த மாதிரி இஸ்லாமிய சமூகம் உருவாகக்கூடாது. ஆகையால சரியான முறையிலே முறையாக உருவாகக்கூடிய சமுதாயமாக மாற வேண்டும். அப்படியான ஆட்களைத்தான் பழனிபாபா உருவாக்க வேண்டும் என்று நினைத்தாரே தவிர அப்படியான ஆட்களை உருவாக்கவில்லை. இன்னும் சொல்வதற்கு நிறைய செய்திகள் இருக்கிறது. சுருக்கமாக சொல்லி என்னுடைய உரைக்கு திரையிட்டு நிறைவு செய்கிறேன். வாஹிரதவானான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது, சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.